அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஒரு கருத்தை பற்றி பேசலாம்னு இருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். ஒரு மனிதன் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுக்கு பேர் வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஜென்ம நட்சத்திரம் அவருக்கு ஆக்டிவேஷன் ஆகும். நான் பேசுறது நல்லா கேட்குதா? அம்மா, நான் பேசுறது கேட்குதா?
கேக்குதுங்க ஐயா, நல்லா கேக்குதுங்க ஐயா.
சரி, அந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ நீங்க எந்த நட்சத்திரத்தை பிறக்கிறீர்களோ அதுக்கு பேர் ஜென்ம நட்சத்திரம். இந்த உலகத்துல நீங்க ஜென்மம் எடுத்ததனுடைய பிராப்தம் அந்த நட்சத்திரத்துல தான் இருக்கு அப்படின்னு. அதுல இருந்து தான் இந்த உடம்பு, இந்த மனசு ஆரம்பிக்குது. ஒரு மனிதனுடைய மனம் தொடங்குகிறது. அதனால அந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எதுவோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அதுதான் அபிஷேக நட்சத்திரம், ஆராதனை நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த பிறவியில நம்ம எடுத்ததனுடைய கர்மாவை போக்கிடலாம். அதுதான் வணங்குதலுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த நட்சத்திரத்தின் அதிபதிக்குள்ள விஷயங்களை நம்ம தொடரும். அந்த நட்சத்திரத்தின் அதிபதியான கிரகத்தினுடைய பொருட்களை நம்ம சிவபெருமானுக்கு, அதாவது சிவலிங்கத்துக்கு நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா நம்முடைய கர்மா போயிடும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய ஒரு ஐதீகம். இப்போ உதாரணமாக ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம், இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கிறோமே, அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். இப்ப இந்த ரேவதி நட்சத்திரம் என்ன கிரகம் அப்படின்னா புதன். இந்த புதனுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அபிஷேக பொருள் என்ன அப்படின்னா கரும்பு சாறு அல்லது சர்க்கரை. கரும்பு சாறு அல்லது சர்க்கரை தான் அந்த புதனுக்கு. அதை நம்ம போய் மாதம் ஒரு முறை ஒரு லிங்கத்துக்கு நம்ம அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ஜென்மாவினுடைய பலன் வந்து மா பலன் வந்து கழிச்சிருவோம். இந்த ஜென்மத்துல நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் மோட்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதுதான் ஒருவனுக்கு பனிரெண்டாம் பாவம், பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் அதிபதி இருக்கு. உதாரணம், வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
அதை நம்ம இப்ப எப்படி பார்க்கிறோம் அப்படி பார்க்கிறோம். சூரியனாக இருந்தால் சூரியனாக இருந்தால் அது உத்தர நட்சத்திரமாகவோ உத்திராட நட்சத்திரமாக கிருத்திய நட்சத்திரமாக இருந்தால் அது லிங்கத்துக்கு போய் நம்ம என்ன கொடுக்கணும்னா தேனை கொடுக்கணும். தேன் அபிஷேகத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய பிறவி கடனை நம்ம தீக்கிறோம்னு அர்த்தம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் அதை செய்யணும். அதை சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் ரோகிணி அஸ்தம் திருவோணமாக இருந்தால் சுத்தமான தீர் தீர்த்தம், சுத்தமான நீர், ஒரு பைப்பில் போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து அது சுத்தமான நீரை அல்லது புனித நீரை அந்த தீர்த்தத்தை கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய கர்மா கழிஞ்சிரும்னு அர்த்தம். அதே மாதிரி செவ்வாயாக இருந்தால், செவ்வாய் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம், அது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டமாக இருந்தால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் சன் செவ்வாய் செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருந்தால் பாலை நம்ம கொடுக்கணும். பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை கொடுத்தோம்னா நம்முடைய அத்தனை கர்மாவும் பாலாய் மறைந்துவிடும் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து குருவோட நட்சத்திரமாக இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியாக இருந்தால் அது நெய்யை கொடுக்கணும். நெய்யை கொண்டு போய் நீங்க கொடுத்து அபிஷேகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா கர்மா கழிஞ்சிருதுன்னு அர்த்தம். அதாவது அபிஷேக நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம், பூரம், பூராட நட்சத்திரத்துல அது இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் தயிரை கொண்டு போய் கொடுக்கணும். தயிர் அபிஷேகம் செய்வதை நீங்க உங்க கண்ணால பார்க்கணும். கொடுத்தது மட்டும் இல்லை, அதை நீங்கள் பார்த்து ரசித்து அதை நம்ம பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜென்மா கழிஞ்சிரும்னு அர்த்தம். அதுவே சனியுடைய நட்சத்திரம் ஆயிருந்தால், அதாவது பூச நட்சத்திரமோ அனுச நட்சத்திரமோ உத்திராட்டாதி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இளநீரை கொடுக்கணும்.
இளநீர் வாங்கிட்டு போய் அதை கொடுத்து அந்த இளநீரை நீங்கள் அபிஷேகத்தை உங்களுடைய கண்ணால பார்க்கணும். அதையும் பார்த்து ரசிச்சு நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜென்மா இந்த பிறவியினுடைய பலனை நீங்க அணுகுவீங்கன்னு அர்த்தம். ராகுவினுடைய நட்சத்திரமாக இருந்து திருவாதிரை சுவாதி சதயமாக இருந்தால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரமாக இருந்தால் சந்தனத்தை கொடுத்து போய் கொடுத்து சந்தன அபிஷேகத்தை நீங்க பார்க்கணும். அடுத்து கேதுவுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலமாக இருந்தால் வில்வ இலையை ஒரு வில்வ எழுத எடுத்துட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அதை ஊற போட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த ஜலத்தை எடுத்து அந்த தீர்த்தத்தை நீங்கள் லிங்கத்தில் அபிஷேகம் செய்வதை உங்கள் கண்ணால் பார்த்தீர்களே ஆனால் உங்களுடைய ஜென்மம் உங்களுடைய ஜென்ம கர்மா கலைந்துவிடும். அதனால உங்கள் வாழ்க்கையை செம்மையாக்கி கொள்வதற்கு அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்க வழிபட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால நீங்க அனைவருமே
ஐயா வணக்கம் ஐயா, லக்ஷ்மணன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்பதான் ஐயா டிராவல்ல இருந்தேன், இப்பதான் வந்தேன்.
சரி சரி. அப்போ உங்களுடைய ஜென்மா இந்த ஜென்மத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தின் தான் அபிஷேக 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 நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக யாராவது ஒருத்தர்
ஐயா சூரியனோட நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ஆ
சூரியனோட
மூலம் ஐயா.
ஐயா பரணிங்கய்யா என்னது?
நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
பரணி.
உங்களுடைய பரணி நட்சத்திரமா இருக்கிறதுனால உங்கள் பரணி நட்சத்திரத்துக்கு முன்னாடி இருக்கிறது என்ன அப்படின்னா அஸ்வினிங்கிற நட்சத்திரம்.
அஸ்வினி.
இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து வில்வ இலையை வாங்கி வில்வ இலையை பிடிங்கிட்டு வந்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும், டூ ஹவர்ஸ்.
ஆமாங்கய்யா. ஓ!
அதை கொண்டு போய் லிங்கத்துக்கு அபிஷேகமா தண்ணீர் கொடுக்கணும்.
சரிங்க.
அதை லிங்கத்திலிருந்து அபிஷேகம் பண்ணி அதை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா
ஆ.
உங்களுக்கு கர்மா போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்து உள்ளவர்களுக்கு போய் நீங்க ஏதாவது உதவி செய்தீர்களே ஆனால்
ஆ.
உங்களுக்கு கர்மா போயிடும்.
சரிங்க.
ஐயா உத்திரட்டாதி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்னங்க பண்ணணும்?
இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
பூரட்டாதி.
உத்திரட்டாதி அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு முன்னாடி நட்சத்திரம் வந்து
ஐயா ரேவதி ஆனது உத்திரட்டாதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரம்.
இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உத்திரட்டாதிக்கு பன்னிர இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பூரட்டாதி.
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 அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது குரு பகவான். அப்ப குரு பகவான்னா நெய்யை கொண்டு போய் கொடுக்கணும், நெய் அபிஷேகம் பண்ணணும். அந்த நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய்யை எடுத்துட்டு வந்து உங்க சாப்பாட்டுல நீங்க பயன்படுத்தினாலும் அதை நீங்கள் அருந்தினாலும் உங்களுக்கு அது வந்து என்ன ஆகும், உங்களுடைய அது ஒர்ஷிப் ஒர்ஷிப்பபிள் star. அப்ப நீங்க எப்பனாலும் சரி உங்களுடைய இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்துக்குள்ளவர்கள், இப்போ ஒருத்தர் வந்து இப்ப நான் வந்து I was born in Hasta அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எது?
உத்திரம்.
ஆஹ், உத்தர நட்சத்திரம்னா சூரியனுடைய நட்சத்திரம் இல்லையா? அப்ப நான் தேன் தான் என்ன செய்யணும், தேனை கொண்டு போய் அந்த லிங்கத்துல அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். உத்தர நட்சத்திரத்துக்காரர்களோட நம்ம சவகாசம் வச்சுட்டு இருந்தா நம்முடைய கர்மா போயிடும். நம்ம அவங்களோட தொடர்பு வச்சிருந்தோம்னா அவர்களுக்கு உதவி செய்யணும். தொடர்புங்கிறத விட அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், உதவி. மைக்கை ஆஃப் பண்ணிருங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்ம வினை அகலும்.
ம். ஐயா அப்ப இருபத்தி ஏழாவது நட்சத்திரக்காரருக்கு திருமணம் பொருத்தம் போடலாமாங்கய்யா?
ஐயா.
அது தேவையில்லை.
ஆ.
அப்படி நீங்க போட்டீங்கன்னா உங்க அந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உங்க உங்களால லாபம் உண்டுன்னு அர்த்தம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு தனப்பிராப்தம் ஆயிரும் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அதனால அது வந்து சம்பத்தாக மாறிவிடும். அது நல்லது தானே அப்படின்னா
ஆ. இல்ல நம்ம கர்மா போகும்ன்னு சொன்னீங்களே, அதுக்கு சொன்னேங்க. நம்ம கர்மா போகலன்னா
அது நம்ம கர்மா போகிறோம், ஆனா கஷ்டங்கள் இருக்கும்
ஆ.
அப்படின்னு அர்த்தம்.
சார் வணக்கம்.
அதனால
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அப்படியே சொல்லிருங்க சார்.
புதனோட நட்சத்திரம்
இப்ப நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா, இப்படி செய்யும்போது உங்களுடைய கர்மா போறது மட்டும், அதாவது மருத்துவம் அப்படிங்கிறது வந்து மருத்துவம் என்பதும் பரிகாரம் என்பதை ஒரு தடவை செய்யும் போதுதான் அதுக்கு பலிதம் அப்படின்னு அர்த்தம்.
ஐயா, புதனோட நட்சத்திரம்
அப்ப ஒரு தடவ செஞ்சா போதுமாங்கய்யா?
அதை ஒரு எப்பயாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு தடவை செய்யணும்.
சரி, சரிங்க.
நல்லா இருக்குங்கிறதுக்காக குடங்குடமா தேன் வாங்கி சாப்பிடலாமா?
புரியுதுங்க. ஆமா.
நல்லா இருக்கிறதுனால நெய் வாங்கி நிறைய குடிக்கலாமா?
சரிங்க. இந்த அதான் புரியுதுங்க. மருந்து மாரி.
மருந்தும் பரிகாரமும் பக்குவமா எடுத்து செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா வெற்றியை பெறுவீர்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த உங்க ஜென்ம
சரிங்க, சரிங்க.
ஐயா
சார் எல்லா எல்லா
நட்சத்திரம்
புதனுக்கு மட்டும் சொல்லுங்க ஐயா.
நட்சத்திரத்துக்கும் சார்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் புதனுக்கு மட்டும்
எல்லா நட்சத்திரத்துக்கும் அத சொல்லிருங்க சார்.
எல்லா நட்சத்திரத்துக்கும் நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன்ல,
சொல்லுங்க.
அப்படியா சார்?
இந்த பொருட்களை நீங்க சொல்லிருங்க.
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
ஐயா புதனுக்கு மட்டும் சொல்லுங்க ஐயா.
அப்படி செய்
இருபத்தி ஏழு நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம்னா அதுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஆ
இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஆயிலையும் கேட்ட ரேவதியா இருந்தா என்ன, அதுக்கு மட்டும் சொல்லுங்க.
புதன் நட்சத்திரம்னாலே கரும்பு சாறு.
சரிங்க.
அல்லது சர்க்கரை.
சனி நட்சத்திரமா இருந்தா?
இப்ப சனி நட்சத்திரத்துக்கு என்ன இளநீர்னு சொன்னோம்.
ரேவதி நட்சத்திரம் இளநீர் அபிஷேகம் பண்ணணும்.
ஆமாங்க.
ஆ அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகே, நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க.
ஐயா சந்திரனுக்கு என்னங்கய்யா சொன்னீங்க?
சந்திரனா சுத்தமான ஜலம், சுத்தமான நீர்,
புனித நீர் சொன்னார்.
என்னங்க?
சுத்தமான தண்ணி, அதான் தீர்த்தம்,
சுத்தமான நீர். ஓ சரிங்க, சரி.
நல்ல புனிதமான தீர்த்தம்.
ஐயா ராகுக்குயா?
ஆ
ராகுக்கு?
சந்தனம்.
சந்தனம் அபிஷேகம்.
ஆ சந்தன அபிஷேகம் பண்ணணும். ராகுன்னா சந்தனம். ஓகே, சரி, நம்ம பா ஆ ம்
ஐயா ஐயா இது ராசிக்கு பார்க்கணுமா? லக்னத்துக்கு பார்க்கலாம்?
நட்சத்திரத்துக்கு தானே பார்க்கணும்.
ஓ!
ஜென்ம நட்சத்திரம்.
ராசி
ஐயா ஜென்ம நட்சத்திரத்துக்கு தானே சொன்னாரு.
நட்சத்திரம்ங்கிறது நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதை பாருங்க.
ஜென்ம நட்சத்திரம். சரிங்க ஐயா. இப்ப லக்கணம் வந்து லக்கணத்துக்கு பார்க்க தேவையில்ல.
லக்னத்துக்கு லக்னத்துக்கு பார்த்தாலும் லக்னம் நின்ற நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் தப்பு இல்லை.
ஆ, ஆ. சரிங்க ஐயா.
நீங்க எது வேணாலும் பாருங்க, ரெண்டுமே நீங்க தான்.
ரெண்டுமே நம்ம தான். ம்.
ம் ஓகே,
சரிங்க ஐயா, சரிங்க. நல்லது.
அதனால இதை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இதை செஞ்சு பாருங்க, சிறப்பான.